ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
எங்கனேயோ அன்னை நீர்காள் என்னை முனிவது நீர் தங்கள் கோலத்திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் தங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்னினோடும் செல்கின்றதென் நெஞ்சமே. எங்கனேயோ அன்ன நீர்காள் என்னை முனிவது நீர் நங்கள் கோலத்திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் தங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாயொன்னினோடும் செல்கின்றதென் நெஞ்சமே. என் நெஞ்சினால் நோக்கிக் காணி என்னை முனியாதே. தென்னஞ்சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் மின்னு நூலும் குண்டலமும் மார்பில் திருமருவும் மண்ணு பூணும் நான்கு தோளும் வந்தெங்கும் நின்னிடுமே நின்னிடும் திசைக்கும் நையுமென்னு அன்னையரும் முனிதிர் குன்னமாடத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் வெண்ணிவில்லும் தண்டும் வாளும் சக்கரமும் சங்கமும் நின்னு தோன்னி கண்ணுள் நீங்கா நெஞ்சுள்ளும் நீங்காவே. நீங்க நில்லா கண்ண நீர்களென்னு அன்னையரும் முனிது தேங்கொள் சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் பூந்தன் மாலை தண்டுளாயும் பொன்முடியும் வடிவும் பாங்கு தோன்னும் பட்டும் நானும் பாவியேன் பக்கத்தவே பக்கம் நோக்கி நிற்கும் நையுமென் அன்னையரும் முனிதிர் தக்க கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் தொக்க சோதி தொண்டை வாயும் நீண்ட புருவங்களும் தக்கதாமரை கண்ணும் ஆவியேன் ஆவியின் மேலனவே மேலும் பண்பழி நன்குடிக்கிவளென்னு அன்னை காணகொடாள் சோலை சூழ்தன் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் கோலநீள் கொடி மூக்கும் தாமரை கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோளும் என் நெஞ்சம் நிறைந்தனவே நிறைந்த வன்பழி நங்குடிக்கிவளென்னு அன்னை காணகொடாள் திறந்த கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் நிறைந்த சோதி வெள்ளம் சூழ்ந்த நீண்ட பொன்மேனியொடும் நிறைந்தென்னுள்ளே நின்னொழிந்தான் மேனியங்கையுளவே கையுள் நன்முகம் வைக்கும் நையுமென்னு அன்னையரும் முனிதிர் மைகொள் மாடத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் செய்யதாமரை கண்ணும் அல்குலும் சித்திடையும் வடிவும் மொய்ய நீள் குழல் தாழ்ந்த தோள்களும் பாவியேன் முன்னிக்குமே. முன்னின்னா என்று தோழிமார்களும் அன்னையரும் முனிதிர் மன்னுமாடத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சென்னி நீள் முடியாதியாய உலப்பில் அணிகலத்தன் கண்ணல் பால் அமுதாகி வந்து என் நெஞ்சம் கழியானே. கழியமிக்கதோர் காதலள் இவள் என்று அன்னை காணகொடாள் பழுதி கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் குழுமித்தேவர் குழாங்கள் கைதொழச் சோதி வெள்ளத்தினுள்ளே எழுவதோர் உருவென் நெஞ்சுள் எழும் ஆர்க்கும் அறிவரிதே. அறிவரிய பிரானை ஆழியங்கையனையே அலத்தி நரியனல் மலர் நாடி நன்குருகூர்ச்சடகோபன் சொன்ன குறிகொளாயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடி அதன் மேல் அரிய கத்து வல்லார் வைத்தனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே. அறிவறிய பிரானை ஆழியங்கையனையே அலத்தி நரியனல் மலர் நாடி நன்குருகூர் சடகோபன் சொன்ன குறிகொளாயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடி அதன் மேல் அரிய கத்து வல்லார் வைத்தனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.